இனிமேல் இந்த ஜாதி அரசியலை கையில் எடுக்கக்கூடிய நபர் யாருன்னா பிஜேபியாக தான் இருப்பாங்க. திமுகவும் அதிமுக, திமுக எடுத்து முடிச்சிருச்சு. அதிமுக பெருசாக எடுக்கிறதில்ல, திமுக எடுத்து முடிச்சிருச்சு. திமுக இன்று வரை தனது மிகப்பெரிய வெற்றிக்கான பக்கபலமாக வச்சிருக்குது ஜாதி ஏற்றத்தாழ்வு. உங்களுக்கு தெரியும், முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி எத்தனை பெரிய பக்கபலம், எவ்வளோ பெரிய பலம் வாய்ந்த கட்சியாக இங்கே தமிழ்நாட்டில் இருந்தது. அந்த முஸ்லீம் லீக் கட்சி தனக்கு கூட்டணிக்கு வரலன்ற ஒரே காரணத்திற்காக பல சிறு சிறு கட்சிகளாக உடைத்தது இதே திமுக தான். அதே மாதிரி தான் ஐயா ஜவஹர்லாவோட கட்சியை ரெண்டா உடைச்சாங்க அம்மையார் ஜெயலலிதா. இப்படி தொடர்ச்சியாக ஒரு கட்சியை ரெண்டா உடைக்கிறது, தனக்கு தன்னோட கூட்டணி வராட்டி அந்த அமைப்பையே ரெண்டா உடைச்சிருவாங்க. அதுல பிரிஞ்சு போன ஒரு அமைப்பை தன்னோட கூட்டணிக்கு சேர்த்துருவாங்க. இது மாதிரியான அரசியலை செய்தது இங்க இருந்த திராவிட கட்சிகள். இப்போ இதை பிஜேபி கையில் எடுத்துருச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஆர்எஸ்எஸ்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ்ஸில் பயிற்சி பெற்ற நபர்கள் இன்று தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடிகளுக்குமான தலைவராக வந்து நின்று விட்டார்கள். நான் பேரை சொல்ல விரும்பல.
சரிங்க.
இவர்கள் அனைவரும் தமிழ் தேசியமும் பேசுவார்கள், இந்திய தேசியமும் பேசுவார்கள். இவர்கள் யாருக்கு எதிராக இருப்பாங்கன்னா திராவிடத்துக்கு எதிராக இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் அவர்கள் திராவிடத்தோடைய அண்டர் கிரவுண்ட்ல இருப்பாங்க. இவங்க பூரா யாருன்னா ஆர்எஸ்எஸோட அஜெண்டா.
ஏன்னா திராவிட.